வணக்கம் உறவுகளே, குரு சக்தி ஜோதிடம் மூலமா உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தைப்பூசம் அப்படின்றது ஒரு சாதாரண நாள் இல்லை. பல பேருடைய தலையெழுத்து மாறக்கூடிய நாளாக நாம கருதுறோம். இந்த தைப்பூசத்தின் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் ஆசி முழுமையாக கிடைக்கும் நல்ல நாள். குரு மற்றும் செவ்வாயின் அருளால் இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது. நீண்ட நாள் கடன் தொல்லை நீங்கி புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் கைகூடி வந்துள்ளது. யார் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மேச ராசி அப்படின்ற ராசியை பார்ப்போம். செவ்வாயின் பலத்தால் தொட்டதெல்லாம் துலங்கும். நிலம் வீடு தொடர்பான சொத்து சேர்க்கை உண்டாகும். அடுத்தது சிம்மம். அரசாங்க வழியில் லாபம் கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத பெரிய முதலீடு மற்றும் லாபம் குவியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சகம். முடங்கி கிடந்த பணம் கைக்கு வரும். கோடீஸ்வர யோகத்திற்கான அஸ்திவாரம் இந்த தைப்பூசத்தில் அமையும். அடுத்து நாலாவதா கும்பம். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஓய்வூதியம் காத்திருக்கிறது. இது போன்ற அமைப்புகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. இதுக்கு என்ன பரிகாரமா நம்ம செய்யலாம்னா, இந்த நாலு ராசிக்காரர்களும் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது இது அனைத்தையும் கைகூடி வரும். இந்த இதுல உங்களுடைய ராசி வரலன்னு நினைக்காதீங்க. அடுத்த வீடியோவில் உங்க ராசி வருது, அதுல பாருங்க. அடுத்த ராசிக்கு உண்டான பலன்கள் வரும். உங்க ராசி என்ன ராசின்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு நான் தனிப்பட்ட முறையில என்ன பலன்றதை தெளிவாக விளக்கமா சொல்லுவேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
குருசக்தி ஜோதிடர் என்னுடைய அருள் பெற்றவர். உங்கள் ஜாதகத்தை அவரிடம் கொடுத்து எதிர்காலத்தை தெரிந்து வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன்.